ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நியூ பார்ன் பேபிஸ்க்கெல்லாம் டயப்பர் போடுவோம் இல்லையா? ஸோ அந்த டயப்பர் போடுறனால குழந்தைங்களுக்கு பார்த்தீங்கன்னா அங்கங்கே அரிப்பு, அதாவது இச்சிங் ப்ராப்ளம் ஏற்படும். இதனால் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு அங்கங்கே செவந்துரும். ஸோ இது வராமல் இருக்க என்ன பண்ணலாம், இது எதனால் வருது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். குழந்தைங்கள் வந்து பார்த்திங்கன்னா சிறுநீர் அல்லது மலம் கழித்த உடனே என்ன பண்ணணும்னா உடனே நம்ம வந்து இதை நீண்ட நேரம் விடாமல் உடனே டைப்பரை மாற்றிடணும். அதே மாதிரி அந்த குழந்தைய ரொம்ப நேரம் ஒரே டைப்பரில் நம்ம வச்சுக்கக்கூடாது, சரிங்களா? ஸோ சீக்கிரமாக வந்து அந்த டைப்பரை நம்ம சேஞ்ச் பண்ணிடணும். ஸோ ஒரு டைம் ரெண்டு டைம் போன உடனேயே நம்ம அதை க்ளீன் பண்ணிட்டோம், அதாவது வேறு மாற்றிட்டோம் அப்படின்னா அந்த குழந்தைங்களுக்கு அந்த மாதிரி ஒரு ப்ராப்ளம் வராது. அடுத்தது டயப்பரில் பார்த்திங்கன்னா குழந்தைங்களோட சருமத்தை வந்து துடைக்கிறது இதெல்லாம் வந்து கூடாது. அந்த டயப்பர்லேயே வந்து நம்ம தொடச்சி விடுவோம் இல்லையா, அதை நம்ம செய்யக்கூடாது. டயப்பர் ஒன்ஸ் வந்து நம்ம மோஷன் போயிட்டாலோ யூரின் போயிட்டாலோ அதை அப்படியே கலட்டிட்டு நம்ம வேறு ஏதாவது ஒரு துணியிலையோ அல்லது வெது வெதுப்பான நீர்லேயோ தான் குழந்தைய சுத்தம் படுத்தணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஈஸ்ட் தொற்றுக்கள் அதிகமாக இருக்கும். ஸோ அதை நம்ம யூஸ் பண்ணுறதுனால அதில் இருக்கக்கூடிய தொற்றுக்கள் வந்து அதிகமாக இருக்கும். அதனால் நம்ம சீக்கிரமாகவே மாற்றிடணும். அது போக பாக்டீரியா தொற்றுக்கள் அதிகமாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த டயப்பரில் வந்து வாசனை திரவியங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா நிறைய கலந்துருப்பாங்க. அதனால் கூட குழந்தைங்களுக்கு வந்து உங்களுக்கு இச்சிங் ப்ராப்ளமோ அலர்ஜி, அந்த சிவத்தல் இந்த மாதிரிலாம் ஏற்படும். முடிஞ்ச வரைக்கும் நம்ம காட்டன் துணிகளையே நம்ம குழந்தைங்களுக்கு வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணலாம். இல்லை என்னால் முடியல, அதை நம்ம வந்து மெயின்டைன் பண்ண முடியாதவங்க நீங்கள் நல்ல ஒரு டயப்பரை வாங்கி கெமிக்கல் வந்து கம்மியாக இருக்கிற மாதிரி ஒரு டயப்பரை வாங்கி நீங்கள் வந்து யூஸ் பண்ணுங்கள். அதை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா நீங்களே நல்லா வந்து அதை இன்ஹேல் பண்ணி, அதாவது முகந்து பாருங்கள். அதில் வந்து சென்ட் வாசம் மாதிரியோ அதாவது நறுமணம் மாதிரி அதிகமாக இருந்ததுன்னா அதை யூஸ் பண்ணாதீங்க, அவாய்ட் பண்ணிக்கோங்க. குழந்தை அணியக்கூடிய டயப்பர் வந்து ரொம்ப டைட்டாக இருக்கக்கூடாது. அதனால் என்ன ஆகும் அப்படின்னா தடிப்புகள் ஏற்படும். அதனால் அதை வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. குழந்தைங்களுக்கு பார்த்திங்கன்னா ஆன்டிபயோட்டிக் கொடுக்கும் பொழுது அல்லது பாலூட்டும் தாய்மார்கள் ஆன்டிபயோட்டிக் எடுத்துக்கும் போது இந்த மாதிரி இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு வந்து இச்சிங் ப்ராப்ளம் மாதிரி இருக்கும். ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாய்மார்கள் ஆன்டிபயோட்டிக் எடுத்தாலும் சரி, குழந்தைக்கு ஆன்டிபயோட்டிக் கொடுத்தாலும் சரி, இந்த மாதிரி உங்களுக்கு ரேஷஸ் வர ஆரம்பிக்கும். குழந்தைங்களுக்கு பார்த்தீங்கன்னா வயிற்றுப்போக்கு ஏற்படும். நிறைய டைம் வந்து மோஷன் போவாங்க. ஸோ அந்த மாதிரி டைம் நம்ம டைப்பர் மாற்றி மாற்றி போட்டுகிட்டே இருக்கும்போது அந்த டைம் கூட குழந்தைங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரேஷஸ் மாதிரி ஆரம்பிக்கும். ஸோ இதெல்லாம் இல்லாத மாதிரி பார்த்துக்கோங்க. முதல் ஃபஸ்ட்டு என்ன சொன்னோம், குழந்தைங்க வந்து சிறுநீரோ மலமோ கழிச்சிட்டாங்க அப்படின்னா உடனே நம்ம டைப்பரை மாற்றிக்கணும், ரொம்ப நேரம் வச்சுக்கக்கூடாது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா டயப்பர் வந்து குழந்தைகளோட சருமத்தை வந்து அதுலேயே நம்ம துடைக்கக்கூடாது, டைப்பர்லேயே துடைக்கக்கூடாது. டைப்பரை ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம ஹாட் வாட்டர் வச்சு குழந்தைய க்ளீன் பண்ணிக்கணும். அதர்வைஸ் காட்டன், சுத்தமான காட்டன் வச்சு நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம் ஈர துணியில்.
அதில் ஈஸ்ட் தொற்றுக்கள், பாக்டீரியா தொற்றுக்கள் இருக்கிறனால குழந்தைங்களுக்கு அந்த ரேஷஸ் வரும். அது போக இதில் வந்து பர்ஃப்யூம்ஸ், அதாவது வாசனை திரவியங்கள் டயப்பரில் அதிகமாக இருக்கிறனால உங்களுக்கு அந்த ரேஷஸ் எல்லாம் வர ஆரம்பிக்கும். குழந்தைங்களோட அணியக்கூடிய டயப்பர் பார்த்திங்கன்னா ரொம்ப இறுக்கமாக இருக்கிறனால தடிப்புகள் ஏற்படும். அங்கங்கே குழந்தைங்களுக்கு பிங்கிஷாக மாற ஆரம்பிச்சிடும். சரிங்களா? ஸோ குழந்தைக்கு ரொம்ப வந்து அசௌகரியமாக இருக்கும். அதனால் அதெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆன்டிபயோட்டிக் நம்ம எடுத்துக்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி நம்ம தாய்மார்களோ அதாவது பாலூட்டும் தாயோ அல்லது குழந்தைக்கோ கொடுக்கும்போது குழந்தைக்கு வந்து இந்த இச்சிங் ப்ராப்ளம் ஏற்படலாம். அதுக்கப்புறம் குழந்தையோட வயிற்றுப்போக்கு காரணம். வயிற்றுப்போக்கு அடிக்கடி இருக்கிறனால நம்ம டயப்பர் அடிக்கடி மாற்றிட்டே இருக்கிறனால அது கெமிக்கலாகவும் இருக்கலாம். அந்த மாதிரி ஒரு டைப்பரை நம்ம யூஸ் பண்ணும்போது குழந்தைக்கு வந்து ரேஷஸ் அதிகமாகும். இதெல்லாமே இல்லாமல் நீங்கள் பார்த்துக்கோங்க. இதுக்கு வந்து வீட்டு வைத்தியம் சில இருக்குது, அதை பார்க்கலாம். இந்த அரிப்பை வந்து நம்ம போக்குறதுக்கு பலவித க்ரீம்ஸ் வந்து இருக்குது. நம்ம இயற்கை நிவாரணிகள் கூட இதில் வந்து நம்ம பயன்படுத்திக்கலாம். ஆரம்ப கட்டத்திலேயே நம்ம இந்த அரிப்பை கவனிச்சா பின்னாடி நாட்களில் எந்த ஒரு தொற்றுக்களும் எரிச்சலும் குழந்தைக்கு இருக்காமல் நம்ம பார்த்துக்கலாம். சிறுநீர், மலம் இந்த மாதிரி தொடர்ந்து டயப்பரில் இருக்கிறனால ரொம்ப வந்து மோசமாயிரும் குழந்தைக்கு வந்து மாற்றி மாற்றி அதை இதை பண்ணுறனால. அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா முடிந்த வரைக்கும் குழந்தைக்கு அந்த ரேஷஸ் வருது அப்படின்னா நீங்கள் டயப்பர் அவாய்ட் பண்ணிவிட்டு சுத்தமான காட்டன் துணிகளை குழந்தைக்கு வந்து கட்டி விடலாம். அதாவது பிறந்த குழந்தைங்களுக்கு. குழந்தைங்களுக்கு அந்த மாதிரி ஏதாவது நோய் தொற்று ஏற்பட்டுருச்சு அப்படின்னா முதல் வைத்தியமே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாய்ப்பால் தான். குழந்தைங்களுக்கு தாய்ப்பால் கொடுக்கறது ரொம்ப ரொம்ப நோய் எதிர்ப்பு சக்தியை அவங்களுக்கு வந்து கொடுக்கும். அதனால் தாய்ப்பால் மட்டும் எக்காரணத்து கொண்டும் நிறுத்திட வேண்டாம். சரிங்களா? தாய்ப்பால் இருக்கக்கூடிய கொழுப்பு அமிலங்கள் அது வந்து நோய் எதிர்ப்பு சக்தி திறனை வந்து அதிகமாக சுரக்கக்கூடியது. குழந்தைக்கு என்ன ஒரு ப்ராப்ளம்னாலும் சீக்கிரமாக குணமடைகிறது தாய்ப்பாலில் மட்டும்தான் இருக்குது. சரிங்களா? அதுக்கப்புறம் அந்த மாதிரி ரேஷஸ் ஏற்பட்டுச்சு அப்படின்னா தேங்காய் எண்ணெய். தேங்காய் எண்ணெய் ரொம்ப ரொம்ப வந்து சுலபமாக எல்லாத்து வீட்லேயும் இருக்கக்கூடியது தான். இதை மெதுவாக எந்த இடத்துல எல்லாம் உங்களுக்கு வந்து தேங்காய் எண்ணெய் வந்து குழந்தைக்கு வந்து பிங்கிஷாக இருக்கிற இடத்துல எல்லாம் நீங்கள் தடவி விடலாம். தடவி விட்டுட்டு நீங்கள் காட்டன் துணி இருக்கு இல்லையா, அந்த துணியில் வந்து குழந்தைக்கு வந்து நீங்கள் டயப்பர் மாதிரி நீங்கள் கட்டி விடலாம். அதுக்கப்புறம் இன்னொரு பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கற்றாழை ஜெல். கற்றாழை ஜெல் எடுத்துக்கிட்டு அதை என்ன தடிப்பு இருக்கிற பகுதிகளில் பார்த்தீங்கன்னா அதை குழந்தைக்கு தடவி விட்டீங்க அப்படின்னா குழந்தைங்களுக்கு சீக்கிரமாக க்யூர் ஆயிரும். ஸோ மார்க்கெட்டில் கிடைக்கக்கூடிய ஆயில்ஸ் கூட வேணும்னா நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். பேபிஸ்க்கான டயப்பர் க்ரீம் எல்லாம் நிறைய அவைலபிளாக இருக்குது. நீங்கள் வாங்கி கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம்.
குழந்தைய முக்கியமாக நம்ம காற்றோட்டமாக வச்சுருக்கணும். கொஞ்ச நேரம் அப்போ தான் மலம் கழிச்சிருக்கு, சிறுநீர் போயிருக்காங்க அப்படின்னா குழந்தைய கொஞ்சம் ஃப்ரீயாக விட்டுருங்க. அப்போ வந்து குழந்தை வந்து நல்லா வந்து ஃப்ரீயாகவும் இருக்கும். இந்த ரேஷஸ் எல்லாம் வந்து சீக்கிரமாகவே க்யூர் ஆயிரும். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பேபிஸ் வீடியோஸ் வேணும் அப்படின்னா மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்களும் என்னோடய வீடியோஸை தொடர்ந்து பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.